நம்ம குழந்தைங்களுக்கு எப்பயுமே ஒரே மாதிரி இட்லி தோசை அப்படின்னு சொல்லி டிஃபனுக்கு செஞ்சு கொடுக்கறத விட அவங்களுக்கு ரொம்ப பிடித்தமானதாகவும் டேஸ்டியாகவும் ஹெல்த்தியானதாகவும் விதவிதமாக செஞ்சு கொடுத்து அவங்க மிச்சம் வைக்காமல் சாப்பிடுவாங்க. அந்த விதத்தில் இன்றைக்கி நம்ம செய்ய போகிறது வந்து தேங்காய் ரொட்டி செய்ய போகிறாங்க. பச்சரிசி மாவு ஒரு பவுல் எடுத்துக்கலாம், அதை ஒரு கப்பில் சேர்த்துக்கலாம். திருவண்ண தேங்காய் ஒரு கப், ஸ்வீட் கார்ன் வந்து நம்ம 1 2 அரைச்சி வச்சிருக்கோம், இதுவும் அரை கப்பு சேர்த்துக்கலாம். கால் கப்பு துருவன கேரட், 2-3 பச்சை மிளகாய், சிறிதளவு இஞ்சி வந்து சேர்த்துட்டு அதுக்கு அடுத்தது கொத்தமல்லியில சிறிதளவு கட் பண்ணி வச்சிருக்கோம், அதையும் சேர்த்துட்டு அரை டீஸ்பூன் சீரகம் சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இதில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா கெட்டியான மாவு பதத்துக்கு பிசைஞ்சுக்கலாங்க. ரொட்டி மாவு பதத்துக்கு நல்லா பிசைஞ்சிட்டு உடனடியாக நம்ம வந்து ரொட்டி செஞ்சுக்கலாம். இதுக்கு தோசை தவா அடுப்பில் வச்சுட்டு கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு இந்த மாவை வந்து ஒரு உருண்டையாக எடுத்து அதில் வச்சுட்டு கையில் கொஞ்சம் எண்ணெய் தடவிட்டு லேசாக அப்படியே நம்ம பரப்பிக்கலாம். இது ரொம்ப மொத்தமாகவும் இல்லாமல் ரொம்ப தின்னாவும் இல்லாமல் ஒரு ரொட்டி வரும். இதை வந்து மேலே ஒரு டீஸ்பூன் ஆயில் சேர்த்துட்டு மூடி வச்சு ஒரு நிமிஷம் நல்லா வேக விடலாங்க. அடுத்ததாக திருப்பி போட்டு ஒரு 2 நிமிஷம் நல்லா வேக விடலாம். இதில் வந்துட்டு ரெண்டு பக்கமும் கோல்டன் கலரில் வந்ததுக்கப்புறம் இதை எடுத்து இது கூட வந்து ஒரு கார சட்னி அல்லது தேங்காய் சட்னி எது வேணாலும் வச்சு உங்கள் குழந்தைங்களுக்கு கொடுத்து பாருங்க, ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃபுடி தமிழா ஃபாலோ பண்ணுங்கள்.